ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? KuKu Channel உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி, எள்ளுருண்டை ரெசிபி. எள்ளுருண்டை வந்து ஈஸியாக வீட்டிலேயே இருந்தே நம்ம செஞ்சுக்கலாம். அந்த எள்ளுருண்டை எப்படி செய்கிறது அப்படின்றத தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பெரிய அந்த கல்லில் வச்சு இடித்து அந்த மாதிரி தான் செய்யணும்னு ஒன்றும் அவசியமே இல்லை. ஈஸியாக மிக்சியிலே அரைச்சி அழகாக சூப்பராக எள்ளுருண்டை செய்யலாம். அப்படி தான் இன்றைக்கி நாங்கள் செஞ்சுருக்கோம். நாங்கள் எப்படி செஞ்சுருக்கோம் அப்படின்றத வந்து உங்களுக்கு சூப்பராக எளிமையான முறையில் வந்து காமிக்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஈஸியாக, ரொம்ப ரொம்ப ஈஸியாக, கஷ்டமே இல்லை. நிறைய பேர் ரொம்ப கஷ்டமான ரெசிபின்னு நம்ம நினைக்கிறோம். எள்ளுருண்டைனா அந்த உரலில் போட்டு இடிக்கணும் அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. மிக்சி இருந்தால் போதுங்க, ஈஸியாக செஞ்சிடலாம். இன்றைக்கி எப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வாங்க பார்க்கலாம். நம்மளுக்கு இதுக்கு தேவையான பொருள் வந்து என்னென்னு நான் சொல்கிறேன். ராகி மாவு உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எள்ளு, நிலக்கடலை, இது எல்லாமே வந்து உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஏன்னா சில பேர்த்துக்கு எள்ளு வந்து ஜாஸ்தியாக போடலாம், சர்க்கரை சில பேர்த்துக்கு ஜாஸ்தியாக போடலாம், சில பேர் வந்து நிலக்கடலை ஜாஸ்தியாக போடுவீங்க. அதனால் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ராகி மாவை இந்த மாதிரி பதத்தில் வந்து ஒரு மூணு ரொட்டி அளவுக்கு பிசைகிற அளவுக்கு இந்த மாதிரி பதத்தில் வந்து மாவை ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம தோசைக்கல்ல போட்டு இந்த மாதிரி வந்து என்ன பண்ணிக்கணும், ரொட்டி சுட்டு எடுத்துக்கணும். நாங்கள் மூணு ரொட்டி எடுத்திருக்கோம். அந்த சுட்ட ரொட்டியை வந்து இந்த மாதிரி ஆறின பிறகு பிச்சு பிச்சு ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டோம். நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த ரொட்டி. ஆறின பிறகு இதை மிக்சியில் போட்டு நல்லா நம்ம வந்து சுற்றிடணும். சுற்றும் போதே இந்த மாதிரி பூ மாதிரி இருக்கும், உதிரி உதிரியாக பூ மாதிரி இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பொருள் கிடைச்சிருது. அதுக்கு பிறகு நிலக்கடலை தேவையான அளவு, நாங்கள் கொஞ்சமாக தான் எடுத்துக்கிட்டோம். தேவையான அளவு நிலக்கடலை போட்டு லைட்டாக வருங்க. நிலக்கடலையை தீய வச்சுட்டிங்கன்னா கரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு வந்து கசப்பாயிரும் எள்ளுருண்டை. அதனால் இதை பதமாக எடுத்து ஆறின பிறகு மிக்சியில் போட்டு அதையும் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இது நிலக்கடலை பொடி. அடுத்தது பார்த்தீங்கன்னா எள்ளு. எள்ளு வந்து உங்களுக்கு தேவையான அளவு. சில நல்ல எள்ளு நிறைய வேணும்னா நிறைய எடுத்துக்கோங்க. நான் நூறு கிராம் எள்ளு எடுத்திருக்கேன். அந்த நூறு கிராம் எள்ளை லேசாக வறுத்திருக்கேன், கறியை விட்டுறக்கூடாது. லேசாக வறுத்து மிக்சி போட்டு அதுவும் பொடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இந்த மூணு பொடிகளையும் நம்ம ஒன்றோடு ஒன்று ஒரே பாத்திரத்தில் போட்டு நல்லா இப்போ கலக்க போகிறோம். பாருங்கள், மூணு பொடி இப்போ ஒரே பாத்திரத்தில் போட்டு நல்லா இப்போ கலந்துட்டு அதில் நாட்டு சர்க்கரை உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து, உங்களுக்கு நாட்டு சர்க்கரையை போட்டு கலக்கும் பொழுது நல்ல ஒரு ஈரப்பதமாக இப்படி உங்களுக்கு கிடைக்கும். இதை இப்படியே விட்டுறக்கூடாது. இதை திரும்பவும் நீங்கள் மிக்சியில் போட்டு எல்லாத்தையும் ஒரு ஓட்டு ஓட்டும் பொழுது நல்லா உங்களுக்கு சூப்பராக கலரே மாறின மாதிரி நல்ல ஈரப்பசையாக உங்களுக்கு இந்த கலரில் வந்து உங்களுக்கு எள்ளு மாவு கிடைக்கும். நாட்டு சர்க்கரை உங்களுக்கு சர்க்கரை உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்திக்கலாம். சேர்த்திக்கிட்டா இந்த அளவுக்கு உங்களுக்கு மாறி கலர் மாறி உங்களுக்கு இந்த பதத்துக்கு வரும். நல்லா கையில் உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வரும். சின்ன சின்ன உருண்டைகளாக நீங்கள் பிடிச்சி நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாக உருண்டை பிடிக்காம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வரும். அழகான சூப்பரான உடம்புக்கு நல்ல வலிமை தரக்கூடிய எள்ளு உருண்டை ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இது நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ஃபுட்டு, உடம்புக்கு ரொம்ப சத்தான ஃபுட்டு. இதில் சர்க்கரை உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் கலந்துக்கோங்க, நாட்டு சர்க்கரை. Thank you friends.